அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நாம் தினமும் திருவிவிலியத்தை வாசிக்க வேண்டும், இறை வார்த்தையை தியானிக்க வேண்டும் என்று நம் எல்லோருக்கும் தெரியும். இறை வார்த்தை எவ்வாறு வாசிக்க வேண்டும், அந்த புத்தகத்தின் விளக்கங்களை யாராவது நமக்கு கற்றுக் கொடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக சுலபமாக இருக்கும். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 8 இறைவார்த்தை 7இல் எத்தியோப்பிய அரசியான கந்தகியின் நிதி அமைச்சர் இறைவாக்கினர் எசாயாவின் நூலை வாசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு அதில் எதுவும் புரியவில்லை. திருத்தூதர் பிலிப்பிடம் அவர், யாராவது விளக்கி காட்டாவிட்டால் எவ்வாறு எனக்கு புரிந்து கொள்ள முடியும் என்று கூறினார். நாமும் கூட பல நேரங்களில் நமக்கும் யாராவது அந்த இறை வார்த்தை விளக்கி கூறினால் அதை வாசிப்பதற்கான ஊக்கம் பெறுகிறோம். திருவிவிலியம் என்பது பல புத்தகங்களை உள்ளடக்கியது. இந்த புத்தகங்களின் வரலாறுகளை யாராவது நமக்கு விளக்கி கூறினால் அது படிப்பதற்கு கொஞ்சம் எளிதாக இருக்கும். இன்றைக்கு திருவிவிலியத்தின் முதல் பக்கமாகிய அட்டவணை பக்கத்தில் இண்டெக்ஸ் பேஜில் உள்ள எல்லா புஸ்தகங்களின் பெயர்களையும் அதன் விளக்கங்களையும் சுருக்கமாக பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா என்பதை எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இதே போன்ற வீடியோக்கள் நீங்கள் பார்ப்பதற்கு விரும்புகிறீர்களா என்பதையும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நம்முடைய தமிழ் கத்தோலிக்கர்களுடைய பைபிளை நாம் திருவிவிலியம் என்று கூறுகிறோம். இந்த திருவிவிலியத்தில் மொத்தம் 73 புஸ்தகங்கள் உள்ளன. திருவிவிலியத்தை பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று இரண்டு பாகங்களாக பிரித்துள்ளனர். நம்முடைய கத்தோலிக்கர்களுக்கான திருவிவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் இணை திருமுறை நூல்களையும் இணைத்துள்ளனர். இப்பொழுது அந்த புத்தகங்களின் எண்ணிக்கையை பார்ப்போம். பழைய ஏற்பாட்டில் 39 புஸ்தகங்களும் இணை திருமுறை நூல்கள் 7, புதிய ஏற்பாட்டில் 27 புஸ்தகங்களும் உள்ளது. ஆக மொத்தம் திருவிவிலியத்தில் 73 புத்தகங்கள் உள்ளன. இப்பொழுது அந்த பழைய ஏற்பாட்டின் பிரிவுகளை பார்ப்போம். பழைய ஏற்பாட்டை 4 பிரிவுகளாக பிரித்துள்ளனர். திருச்சட்ட நூல்கள், வரலாற்று நூல்கள், ஞான நூல்கள், இறைவாக்கினர் நூல்கள். அந்த இறைவாக்கினர் நூல்களை இன்னும் 2 பாகங்களாக பிரித்துள்ளனர். பெரிய இறைவாக்கினர் நூல்கள், சிறிய இறைவாக்கினர் நூல்கள். அதன் பிறகு இணை திருமுறை நூல்கள். திருச்சட்ட நூல்கள் மொத்தம் 5. இதற்கு தோரா என்றும் பெயருண்டு. தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம். இந்த 5ம் திருச்சட்ட நூல்கள். இதை எழுதியவர் மோசே. அதன் பிறகு வரலாற்று நூல்கள். வரலாற்று நூல்கள் மொத்தம் 12. யோசுவா முதல் எஸ்தர் வரை. யோசுவா, நீதி தலைவர்கள், ரூத்து, 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 அரசர்கள், 2 அரசர்கள், 1 குறிப்பேடு, 2 குறிப்பேடு, எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர். ஆக மொத்தம் 12 வரலாற்று நூல்கள். மூன்றாவதாக ஞான நூல்கள். ஞான நூல்கள் மொத்தம் 5. யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சபை உரையாளர், இனிமை மிகு பாடல். இவை அனைத்தும் ஞான நூல்கள்.
அதனைத் தொடர்ந்து இறைவாக்கினர் நூல்கள். இறைவாக்கினர் நூல்களை 2 பிரிவாக பிரித்து வைத்துள்ளார்கள். பெரிய இறைவாக்கினர் நூல்கள், சிறிய இறைவாக்கினர் நூல்கள். பெரிய இறைவாக்கினர் நூல்கள் மொத்தம் 5. எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல். இந்த 5ம் பெரிய இறைவாக்கினர் நூல்கள். சிறிய இறைவாக்கினர் நூல்கள் மொத்தம் 12. ஒசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், அபகுக்கு, செப்பனியா, ஆகாய், செக்கரியா, மலாக்கி. இந்த 12ம் சிறிய இறைவாக்கினர் நூல்கள். திருச்சட்ட நூல்கள் 5, வரலாற்று நூல்கள் 12, ஞான நூல்கள் 5, பெரிய இறைவாக்கினர் நூல்கள் 5, சிறிய இறைவாக்கினர் நூல்கள் 12. ஆக மொத்தம் 39 நூல்கள் பழைய ஏற்பாட்டில் உள்ளன. அதன் பிறகு இணை திருமுறை நூல்கள். இணை திருமுறை நூல்கள்ல பைபிள்ல பார்த்தா 9 பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் நாம் மட்டும் 7 தான் கணக்கில் எடுக்கிறோம். முதலில் நான் அந்த 9 பெயர்களையும் கூறிவிடுகிறேன். தோபித்து, யூதித்து, எஸ்தர், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், பாரூக்கு, தானியேல், மக்கபேயர் 1, மக்கபேயர் 2. ஆக மொத்தம் 9 நூல்கள் உள்ளன. ஆனால் எஸ்தர், தானியேல் இந்த இரண்டும் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் இருப்பதால் இந்த இரண்டையும் கணக்கில் எடுக்காமல் இணை திருமுறை நூல்களை 7 புத்தகங்கள் என்று கூறுகிறோம். இனி புதிய ஏற்பாட்டை பற்றி பார்ப்போம். புதிய ஏற்பாட்டை 5 வகையாக பிரித்துள்ளனர். நற்செய்தி நூல்கள், திருத்தூதர் பணி, பவுலின் திருமுகங்கள், பொது திருமுகங்கள், திருவெளிப்பாடு என்று 5 பாகங்களாக பிரித்துள்ளனர். இப்பொழுது நாம் இவற்றை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நற்செய்தி நூல்கள் 4. மத்தேயு நற்செய்தி, மார்க்கு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, யோவான் நற்செய்தி. அதன் பிறகு திருத்தூதர் பணிகள். திருத்தூதர் பணிகள் 1 மட்டும்தான். அதனைத் தொடர்ந்து பவுலின் திருமுகங்கள். திருத்தூதர் பவுல் எழுதிய திருமுகங்கள் 14. ரோமையர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசெயர், 1 தெசலோனிக்கர், 2 தெசலோனிக்கர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பிலமோன், எபிரேயர் ஆகிய இந்த 14 புத்தகங்களும் பவுல் அடியாரின் திருமுகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு பொது திருமுகங்கள் மொத்தம் 7. யாக்கோபு, 1 பேதுரு, 2 பேதுரு, 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், யூதா ஆகிய இந்த 7ம் பொது திருமுகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. கடைசியாக திருவெளிப்பாடு. நற்செய்தி நூல்கள் 4, திருத்தூதர் பணி 1, பவுலின் திருமுகங்கள் 14, பொது திருமுகங்கள் 7, திருவெளிப்பாடு 1. ஆக மொத்தம் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்கள் உள்ளன. கத்தோலிக்க திருவிவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்களும், இணை திருமுறை நூல்கள் 7, புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்கள், ஆக மொத்தம் 73 புத்தகங்கள் உள்ளன. இனி நாம் இந்த புத்தகங்களை படிக்கும்போது அது நமக்கு புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். திருவிவிலியத்தை பற்றிய இன்னும் அதிகமான விளக்கங்கள் உங்களுக்கு வேண்டுமென்றாலும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை எல்லா கத்தோலிக்க மக்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் திருவிவிலியம் வாசிக்க உற்சாகப்படுத்துங்கள். மேலும் அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலுடைய Whatsapp Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள். நன்றி.